வணக்கம் அன்பர்களே நண்பர்களே உங்கள் அத்துணை பேரையும் இந்த வீடியோல சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் சிம்ம ராசி சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் டுவெண்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த தேதியில சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இருக்கிறார் இந்த பயிற்சி பலனானது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு மகம் பூரம் உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் கேது சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரங்களை தாங்கி வரக்கூடிய ராசி சூரியன் கிரகங்களின் ராஜா நவ கிரகத்துடைய மகாராஜா சூரியன் ஆட்சி வரக்கூடிய வீடு காதல் ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் காலபுருஷனுக்கு உத்திரஸ்தானமாகவும் வரக்கூடியது சிம்ம ராசிக்கு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை பத்தி பார்ப்போம் இந்த வீடியோ எப்படி பார்க்க போறோம்னா சனி ராகு கேது குரு இவர்களுடைய ஸ்தானங்கள் கோச்சார ரீதியாக எப்படி இருக்கு அதை வச்சு பலன் சொல்லுவோம் இது வரைக்கும் சிம்மராசிக்கு என்ன நடக்குது இப்ப சனி பயிற்சிக்கு அப்புறம் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது என்ன தீர்வுகள் பத்தி வரிசையா இதுவரைக்கும் கடந்த ஆண்டு வரைக்கும் மிகப்பெரிய அவஸ்தையில் இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கோவிட் உலகமே ஊரே தவிச்சுக்கிட்டு போது இவங்களுக்கு இப்பதான் கொஞ்சம் அப்படியே லைஃப் ஆரம்பிச்சது இந்த இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு இதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஆண்டுகள் அப்படின்னு சொன்னாலும் மிக இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பல சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருந்த ஆண்டாக இருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்மராசிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஏற்றங்களை கொடுத்த ஆண்டு அப்படிங்கிறதுல இரண்டாம் கருத்து என்பது இருக்க முடியாது ஒரு சில சிம்மராசிகளுக்கு அன்பர்களுக்கு நேயர்களுக்கு இது சரியா வேலை செய்யல அப்படின்னா உங்களுடைய பிறந்த ஜாதகம் என்பது அவ்வளவு மோசமான நிலையில ஐசியூல இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம் மிச்சபடி எண்பத்தைந்து ஐந்து சதவிகித சிம்மராசினியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருந்திருக்கும் அப்படிதான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வரப்போகுது அதாவது இது நாள் வரைக்கும் கும்பராசியில கண்டக சனியாக இருந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மீனராசியில போய் அமரப்போகிறார் சிம்மராசியுடைய அதிபதி சூரியனும் சனியும் விரோதிகள் அப்படின்னு சொன்னா மிகையல்ல கொஞ்சம் கூட ஒற்றுமை இல்லாத பகை கிரகங்கள் வீரிய பகை அப்படின்னு சொன்னா அதுல மிக அல்ல அதிவீரிய பகை இப்ப ராசிக்காரர்களுக்கு பொதுவா ஏன் வந்து சனி பகவான் எதிரி தத்துவப்படி ஜோதிட சாஸ்திரத்துல சிம்மராசியுடைய அதிபதன் சூரியன் என்பவர் ஒளி தத்துவத்தை குறிப்பவர் சனி பகவான் சூரியனுடைய ஆர்பிட்ல சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய காரணம் செவன்த் ஆர்பிட்ல இருக்கிறதுனால அவர் இருள் கிரகமாக பார்க்கப்படுகிறார் புராண அடிப்படையில சூரியன் வந்து சனியுடைய அப்பா அந்த விதத்துலயும் ரெண்டு பேருக்கும் ஒத்துக்காது தந்தை மகனுக்கும் இப்போ சனிப்பயிற்சியானது சிம்மராசிக்கு என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்ப்போம் இதுவரைக்கும் சிம்மராசிக்கு என்ன நடக்குதுங்கிறத பத்தி நம்ம சொன்னோம் ஓரளவுக்கு லைஃப் இப்பதான் ஒரு முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கக்கூடிய லட்சோப லட்ச சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் இந்த உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ன நடக்கும் என்ன எதிர்பார்க்கலாம் எப்படி மாறும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஆன்லைன்லயே வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலன்களை துல்லியமாக கணித்து தர காத்துக் கொண்டிருக்கிறோம் மிச்ச படத்தில் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சில சிம்மராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கு அதாவது செட்டிலே ஆகலை இப்படி நடக்குது இப்படி நடக்குது இப்படி நடக்குது இப்படி நடக்குது இப்படி மாறி மாறி வாழ்க்கையில ஏற்றமும் இறக்கமுமா இருக்கு இது மறக்க முடியாது சில சிம்மராசி என்பர்களுக்கு சட்டுன்னு ஒரு ஏக்கம் ஏத்தம் அப்புறம் ஒரு இறக்கம் அப்புறம் திருப்பியும் ஒரு பெரிய ஏத்தம் அப்புறம் இறக்கும் இறக்கங்கள் கம்மியாகவும் ஏற்றங்கள் அதிகமாகவும் இருக்கு இதுவும் இருக்கு இது பெருவாரியான சிம்மராசி நேர்களுக்கு இப்போ சிம்மராசி என்பர்கள் சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதை எதிர்பார்க்கலாம் நம்ம அதை பத்தி பார்ப்போம் அஷ்டம சனி கும்பராசியில் இருந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானம் மீனராசியில் வரும்போது மார்ச் இருபத்தொன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து திருக்கணித பஞ்சாங்கப்பணி அஷ்டம சனியுடைய தாக்குதல் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும் முக்கியமா சிம்மராசிக்கு தேவையில்லாத அலைச்சல் மனசு அப்படியே போட்டு கசக்கி புளியற மாதிரியான அமைப்பு உறவுகள்ல பிரச்சனை பண வரவு கம்ப்ளீட்டா தடப்பட்டு போறது புதிய முயற்சிகள் தோல்வி அடைகிறது எல்லாத்துக்கும் மேல முக்கியமாக அலக்கழிக்கிறது ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பத்து தடவை நடக்கிறது போய் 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 வரது வெயிட் பண்ண வைக்கிறது காக்க வைக்கிறது காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் காத்து அந்த விஷயம் நடக்காமையும் போகுது இப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியானது வேலை இப்படிதான் வேலை செய்யும் இப்படிதான் இது நடக்கும் இதை எதிர்பார்க்கணும் இந்த பொய் பேசி பழக வேண்டாம் உண்மை இதுதான் இதை எதிர்பார்க்கணும் எப்படி இதுக்கு தீர்வு கடைசியில் பேசுவோம் தொழில் சம்பந்தப்பட்ட சார்ந்த தொழில்கள் அரசாங்க பதவிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் ஹோல்சேல் டீலர்ஷிப் மெட்டல்ஸ் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அனைத்து பேருக்கும் மிகப்பெரிய அளவில் தொழிலில் முடக்கங்கள் காணப்படலாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி பலன்கள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் கொஞ்சமாகவோ நிறையாகவோ மாறும் ஆனால் அஷ்டம சனி யாரையுமே வந்து ஸ்பேர் பண்ண மாட்டார்கள் முக்கியமா ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மனசளவுல நீங்க ரொம்ப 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 தைரியமாக இருக்க வேண்டிய நேரம்னா உங்க வாழ்க்கையில இந்த நேரம் தான் பயண்டிங்னா முடிச்சிடும் வில் பவர் உங்களோட மனசில் இருக்கக்கூடிய தைரியம் தான் உங்களை காப்பாற்றணும் இதை மனசில் நீங்கள் மறக்காமல் எழுதி வைங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு தன்னம்பிக்கை உங்களுக்கு நான் சொல்லி தெரியணுங்கிறது மனோ தைரியம் இதை வலியுறுத்துங்க அடுத்த பாயிண்ட் என்னன்னா சிம்மராசி அன்பர்கள் புதுசா எந்த பிஸ்னஸையும் தயவு கூர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா தொடங்க வேண்டாம் புதிய முயற்சிகள் இப்போலேருந்தே தொடங்க வேண்டாம் நம்ம செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும் இப்பலேந்தே புதிய முயற்சிகள் தொடங்க வேண்டாம் புரியுதுங்களா இழுத்து தெருவில் கொண்டு விட்டா மாதிரி ஆயிடும் அதனால ஜாகிரதையாக இருக்க வேண்டியது அவசியம் இப்ப சிம்மராசி என்பர்களில் பல பேர் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க கூடிய மட்டும் நீங்க திருமணம் செய்வதை தவிர்க்கணும் இந்த காலகட்டங்கள் இந்த ரெண்டரை அவசரத்துல அல்ல திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து திருமணத்தை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டாலும் கம்ப்ளீட்டா அடங்கி போயிடுது அது வாழ்க்கை முழுக்க எப்படியும் திருமணம் செஞ்சா தான் போகணும் முக்கியமா பெண்கள் சிம்மராசியா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு எதை எதெல்லாம் பிடிக்காது அதை இதெல்லாம் உங்களுடைய கணவர்மார்கள் செய்வாங்க ஆண்கள் சிம்மராசியா இருக்கிற பட்சத்துல உங்களுடைய மான்கள் உங்களுடைய மூளையை வந்து அப்படியே பிரிச்சு தின்னுடுவாங்க நீங்க தான் போகணும் முதல்ல ஏடர சனி அஷ்டம சனி இப்ப சிம்மராசிக்கு சனி வருதுன்னா இதெல்லாம் எதிர்பார்க்கணும் நடக்கும்னா நடக்காது முதல்ல ரெடி பண்ணிக்கணும் அப்பதான் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் தைரியமாகவும் நிம்மதியாகவும் பொறுமையாகவும் இருக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு அதை பத்தி பார்ப்போம் அடுத்தபடியாக சிம்மராசி என்பர்கள் நீங்க எதிர்பார்ப்ப குறைச்சுக்கணும்னு இப்பதான் சொன்னேன் அதே மாதிரி பணம் கொடுக்கறதுல வாங்கறதுல ஹைலி கான்சியஸாக இருக்கணும் நீங்க யாருக்காவது இப்ப பணம் கொடுத்தீங்கன்னா கங்கா ஜலத்துல கொண்டு போய் போடுறதா நினச்சி கொடுத்துருங்க திருப்பி அவங்க கொடுப்பாங்கன்னு நினைச்சு கொடுக்காதீங்க நட்பு முறியும் உறவு முறையும் அதே மாதிரி நீங்க யாருக்காவது வாக்கு கொடுக்குறீங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சும்மாவே நீங்க வாக்கு கொடுத்துருவீங்க ஆஹ் நான் அதெல்லாம் பண்ணிடுவேன் எனக்கு அதெல்லாம் ஈஸி எனக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு வாக்கு கொடுப்பீங்க இப்ப நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா சனி வர்றதுனால அப்படியே மாட்டிக்குவீங்க லாக் ஆயிடுவீங்க முன்னாடியும் போக முடியாம பின்னாடியும் போக அந்த மாதிரி இருக்கிறதுனால செய்து யாருக்கும் தேவையில்லாம வாக்கு கொடுக்காதீங்க இதை செய்வேன் அதை செய்வேன் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுல உங்களோட பலம் என்ன அப்படிங்கிறது சிம்மராசிக்கு நல்லாவே தெரியும் அதோட முக்கியமானது இப்ப என்னன்னா உங்களோட பலவீனத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் ரொம்ப டீப்பா சொல்றேன் உங்களோட பலவீனம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் பலம் என்பது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் உங்களோட பலவீனத்தை தெரிஞ்சு அந்த பலவீனத்தை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் ஹைடு பண்ணி வச்சுக்கணும் மறைக்கணும் ஜாகிரதையா ஹேண்டில் பண்ணணும் தான் உங்களுடைய மிகச்சிறந்த ஆயுதம் சகிப்புத்தன்மை தான் உங்களுடைய மகுடம் இன்னைக்கு இருந்து இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் இந்த அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்துல என்ன நடக்கும் சார் என்னை சனி வந்து போண்டியாக்கி ஆக்கி ஆக்கி தெருவுல நிறுத்திடுவாரா சத்தியமா இல்ல கணவன் மனைவி பிரிஞ்சு குடும்பமா பிரிஞ்சு விவாதத்தாயிருமா சத்தியமா இல்ல தேலையெல்லாம் பண பணப்பிரச்சனையில தெருவுக்கே வந்துருவேணா கண்டிப்பா இல்லை என்னதான் நடக்கும் உங்கள் மனம் பக்குவப்படும் அனுபவத்தினால் உங்கள் மனம் மிகப்பெரிய அளவில் மெச்சூரிட்டி அடையும் சிம்ம ராசிக்கும் மெஜூரிட்டிக்கும் சம்மந்தம் கிடையாது பொதுவாவே சிம்மராசியில் இருக்கக்கூடிய தான் தான் எல்லாம் நினைக்கக்கூடிய மனப்பான் பிறவிலே இருக்கும் மனம் என்பது பக்குவப்படும் மனம் என்பது இந்த அனுபவங்களின் மூலியமாக முதிர்ச்சி அடையும் அப்படிங்கிறது நம்பலாம் அதே மாதிரி சிம்மராசி அம்பர்கள் நல்லா நீங்க அப்ராடு போய் படிக்கணும் வேலை செய்யணும் கல்யாணம் பண்ணிக்கணும் குடும்பம் நடத்தணும் இதுதான் சரியான நேரம் ஊற விட்டே ஓடிடுங்க முடிஞ்ச வரைக்கும் அப்ராடு யார் யாருக்கு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்ராட்ல போய் செட்டில் ஆகணும் படிக்கணும் வேலை செய்யணுங்கிற ஆசை யாருக்கு இருக்கோ இப்போ ப்ராசஸ் பண்ணி கடலை தாண்டி போனீங்கன்னா இந்த எஃபெக்ட்ல பாதி வந்து கம்மியாயிடும் ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் மிஞ்சும் இது உண்மையான விஷயம் அது வேணும் மட்டும் நான் வந்து என் உடம்புல புளி மாதிரி கோடு போட்டுக்கணும் அப்படி இல்லை உங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட உண்மையிலேயே உங்களுக்கு க கல்வி சம்மந்தப்பட்ட உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட உங்களுடைய திருமணம் சம்மந்தப்பட்ட அப்ராட்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா அதை ப்ரொசீவ் பண்ணுங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல உங்களுக்கு கொடுக்க போ வெயிட் பண்ணது அவமானங்கள் முதல் பாயிண்ட் இந்த அவமானங்கள் வரும்போது மனசு நொந்து சிம்மராசி நார்மலாவே ஏதாவது சின்ன விஷயம்னாலே மனசு அப்படி நொறுக்கிடுவீங்க இந்த அவமானங்கள்னால மனசு நொறுகாம இருக்கிறதுக்கு நான் சில விஷயங்கள் இந்த வீடியோ கடைசியில சொல்றேன் பாருங்க ரெண்டு பணம் பெரிய அளவுல இழக்கிறது ரொம்ப ஜாகிரதையா இன்வெஸ்ட்மெண்ட் கடன் கொடுக்கறது பாக்குறது போக்குறது எல்லாம் ஜாகிரதையா இருக்கணும் மூணு உடல் ஆரோக்கியம் ஹெல்த்தை கவனமா பார்த்துக்கணும் சிம்மராசிக்கு ஹெல்த்தை பத்தி கேரே கிடையாது அது ஏதோ தெய்வ புண்ணியத்துல ஓடிட்டு இருக்கு அந்த மாதிரி இல்ல ஹெல்த்தை ரொம்ப ஜாகிரதையா பாத்துக்கணும் நாலு விபத்துகளை தவிர்க்க வேண்டும் வேகமா போறேன் டூ வீலர்ல போறேன் லாங் டிஸ்டன்ஸ் போறேன் கார்ல லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றேன் தயவுசெய்து தவிர்க்க வேண்டும் அஞ்சு அவசரப்படுறது அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது அவசரப்பட்டு பேசுறது இதை நீங்க உடனே உடனும் இல்லைன்னா அதோட விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அஷ்டம சனி இல்லைன்னா நம்ம என்ன வந்து பெரிய வந்து ஒரு மாளிகை கட்டும் அரசனாய்டுவும் நான் எதிர்பார்க்க முடியும் அஷ்டம சனிதான் அஷ்டமசனிதான் இதைத்தான் எதிர்பார்க்கணும் ஆனால் இதுல எப்படி இதை கம்மி பண்ணி குறைச்சு வாழ்க்கையில் ப்ராகிரஸை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசுறோம் ஸோ இது இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னா முதல் தீர்வு கண்டிப்பாக திருநள்ளாறில் இருக்கக்கூடிய நல நலத்தீர்த்தத்தில் குளிச்சு சுவாமியை தரிசனம் பண்ணி அபிஷேகம் பண்ணி கோளை மலர்களால் அவருக்கு ஆராதனை பண்ணி வெளியில வந்து முளால முடிஞ்ச உணவையும் ஆடையும் தானமாக கொடுக்கும்போது பெரும் அளவில் இந்த சனியுடைய தாக்குதலில் இருந்து தப்ப முடியும் ரெண்டு இந்த காலகட்டத்துல சனீஸ்வரம் பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்பது ரொம்ப ரொம்ப தாரக மந்திரம் ஓம் தீமஹி காக்மஹி கட்காயிந்திர இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை தினமும் ஜபம் செய்யணும் மூணு பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு படிப்பிற்காக தானம் செய்வது தர்மம் செய்வது படிப்பு செலவை மொத்தமா ஏத்துக்கிறது அவரவர் வசதிக்கேற்ப உணவு ஆடைகள் போன்ற விஷயங்களை ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுப்பது ஹெல்ப் பண்ணுவது வாலண்டரி சர்வீஸ் பண்ணுவது முதியவர்களுக்கு பணி செய்வது இந்த மாதிரி போன்ற விஷயங்கள்னால மட்டுமே தான் உங்களை நீங்க காப்பாத்திக்க முடியுமே தவிர வேற எந்த ஒரு உங்களை படிப்பாலேயோ உங்களோட பதவியாலேயோ பணத்தாலேயோ உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது தெய்வத்துடைய விஷயம் இறைவனுடைய விஷயம் தர்மத்துக்கு மட்டும்தான் இறைவன் கட்டுப்பட்டவராக மாறுகிறார் தவிர வேறு எதற்கும் அல்ல தர்மம் காக்கும் என்று கோரி என் உயிரினும் மேலான அன்பு சிம்மராசி நேர்களே உங்களை எல்லாம் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்